சிவபெருமானை உள்ளார ஏற்றுக்கொண்ட யாருக்குமே வந்துட்டு கஷ்டம் அப்படிங்கிறது வராது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல பார்த்தீங்கன்னா நம்ம எதுவும் கேட்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம சந்தோஷமா வாழ்றதுக்கு, நம்ம அவரை அடையிறதுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாத்தையும் நமக்கு சரிவர கொடுப்பார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே போல பார்த்தீங்கன்னா எப்பவுமே மனதை மகிழ்ச்சியாக வைத்திருப்பது எப்படி அப்படிங்கிறத நமக்கு அவர் கற்றுக் கொடுப்பார் அப்படிங்கிறது எல்லாருமே உணர்ந்திருப்போம். அப்படியெல்லாம் இருக்கும் போது சிவபெருமான் மீது அதீத காதல் கொண்ட அந்த காரணத்தினால் எல்லாத்தையும் மறந்துட்டு ஆனந்த கூத்தாடுபவர்களையும் நாம் பார்த்திருப்போம். எல்லாமே யாரால முடியும்னா சிவபெருமானை வழிபடுபவர்களால் கட்டாயமே முடியும் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லிக்க இருக்கோம். யார் ஒருத்தர் உண்மையான சிவபக்தராக இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம முதல்ல சொல்ல வேண்டியது இருக்கு. சிவனை வழிபடுபவதற்கு என்ன கட்டுப்பாடு விதிக்க வேண்டும்? ஒன்றும் கிடையாது. சாதாரண மனிதராக பிறந்திருந்தாலும் சரி, புல்லாக பூடாக பிறந்திருந்தாலும் சரி, மிருகமாக பிறந்திருந்தாலும் சரி, அனைவருக்கும் அதற்கான வாய்ப்புகள் வந்துட்டு சரியாக அமைகின்றன அப்படிங்கிறது தானே உண்மையான விஷயம். சிவபெருமான் வந்துட்டு எல்லாத்துக்குமே பொதுவானவர். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும், உயிருள்ள உயிரற்ற எல்லா பொருட்களுக்கும் ஆதி மூலமாக விளங்குபவர் நம் சிவபெருமான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப அவரை வணங்குறதுக்கு என்ன தகுதி வேண்டும்? ஒரு தகுதியும் வேண்டாம். மனதார சிவபெருமானை எண்ணி பார்த்தால் போதும், அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் போதும், அந்த ஒரு தகுதி இருந்தாலே போதுமானது அவர்கள் சிவபெருமானை வழிபடுவதற்கு. ஒரே ஒரு விஷயத்தை மனசுல எடுத்துக்குங்க. இப்ப நீங்க வந்துட்டு தங்க துகள் இருக்கு, அது தங்கமா எப்படி மாறுது அப்படிங்கிறத கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். தாதுக்கள் எப்பவுமே மண்ணில் தான் கலந்துருக்கும். அதை பிரிச்சு எடுத்து சின்ன சின்ன துகளா இருக்கிறதெல்லாம் எடுத்து அக்னியில வந்துட்டு வேக வைப்பாங்க இல்லைங்களா? ஒரு மண் பாத்திரத்துல போட்டு நல்லா கொதிக்க விடுவாங்க. அதை ஒரு அச்சில ஊத்தி சுத்தியல வச்சு அடி அடி நடிப்பாங்க. அத்தனை வலியும் வந்துட்டு அந்த தாதுவானது தாங்கி கொள்கின்றது. திருப்பியும் வந்து வந்து அது நெருப்புல இடப்படுகின்றது, கொதிநிலைக்கு கொண்டு செல்லப்படும். மீண்டும் அதை அடிச்சு வந்துட்டு திருப்பி திருப்பி அதை உருவத்துக்கு வர்ற வரலும் விடாம அடிச்சு நம்ம கடைசியா என்ன பண்றோம், அதை ஒரு நகையா பண்ணிடுறோம். அப்ப அந்த ஒரு நகை உருவாகணும் அப்படின்னா அதை அந்த நெருப்புல இட்டு அது குழம்பாக மாறி அதை எவ்வளவு அடி அடிக்க வேண்டுமோ இத்தனை அடியும் அடிக்கிறோமே, அந்த அடியையெல்லாம் தாங்கி கொண்டால்தான் அது ஒரு ஆபரணமாக ஆகின்றது, அது நம் கழுத்தை வந்து அடைகிறது. அதே போலதான் சிவபெருமான்னு கிடையாது, எந்த தெய்வத்தின் மீது அதீத பாசம் பற்றுதல் எது வைத்திருந்தாலும் கண்டிப்பாக நமக்கான சோதனைகள் அங்கு இருக்கிறது அப்படின்னா அது எதுக்கு அப்படின்னா நம்ம வந்துட்டு ஜொலிக்க போறோம் அப்படிங்கிறது தான் அதுல அர்த்தம். ஏன்னா நம்ம சொல்லுவோம், நல்லவங்களுக்கு தான் கஷ்டம் வருது, சிவபெருமானன் கிடையாது, கடவுளை வழிபட்டாதான் வந்துட்டு சோதனையே கொடுக்கின்றார் அப்படிங்கும் போது இறைவா நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், சோதனை அப்படிங்கிறத சோதனையா பார்க்காதீங்க, உங்களை நிரூபிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா பாருங்க. ஏன்னா அவர் உங்களுக்கு சோதனையை கொடுக்கல, அதாவது நீ வந்து என்னை அடையணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்துட்டு சோதனை கொடுக்கல. நீ வைத்திருக்கின்ற பக்தி எப்படிப்பட்டதுன்னு இந்த உலகத்துக்கு காட்ட வேண்டும். ஏன்னா சிவபக்திங்கிறது அவ்வளவு சாதாரணமா எல்லாத்துக்குள்ளேயும் வந்துட போறதும் கிடையாது. அப்படி ஒருத்தனுக்குள்ள அந்த சிவபக்தியானது வந்து விட்டது அப்படின்னா அவனுக்கு இந்த உலகத்துல எதுவுமே பெருசில்லை அப்படிங்கிற அளவுக்கான சிவபக்தியா இருக்கும். அது உங்களுக்குள்ள இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்படிப்பட்டவர்களுக்கு வருகின்ற அந்த பரீட்சை வைக்கின்ற அந்த தருணமானது எதற்கு அப்படின்னா உங்களை மெருகேற்றுவதற்கு அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. மெருகேற்றுறதுன்னா ஒவ்வொரு தடக்கையும் மட்டி விழுகுது அப்படிங்கும் போது நீங்க ஒரு உருவத்தை அடைந்து கொண்டிருக்கின்றீர்கள் அப்படின்னு சொல்றோம். உருவம்னா என்ன? ஞானத்தை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. எப்பவுமே ஒரே ஒரு விஷயத்தை நம்பி நம்ம இறங்கணும். ஆன்மீகம் அப்படின்னு போனாலே உள்ளார்ந்த உணர்தல் அப்படின்னு நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். இதற்கு நீங்க பல வழிமுறையில வந்துட்டு இறைவனை தேட ஆரம்பித்தாலும் இறுதியில் நீங்கள் அடைய போவது ஒரே ஒரு பரமாத்மாவை அப்படிங்கிறத யாருனாலையும் மறுக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அவர் நம் உடனே தான் இருப்பார். கொஞ்சம் அமைதியா கண்ணை மூடிக்கிட்டு சிவபெருமானே நீ என் கூட இருக்கியா, எனக்கு இதற்கான விடையை சொல்லு அப்படின்னா அவரே அந்த இடத்துல விடையும் காட்டி கொடுத்து விடுவார். நம்ம அந்த பாதையில நம்ம பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கணும். இவங்க அதை பேசுறாங்க, அவங்க இதை பேசுறாங்க, சிவபெருமான வழிபட்டனாலதான் எனக்கு இவ்வளோ கஷ்டம் வந்ததா, இந்த மாதிரி எண்ணங்கள் உங்க மனசுக்குள்ள வந்துட்டாலே நம்ம ஆன்மீகத்தில் வந்துட்டு ஒரு படி வந்துட்டு பின்னோக்கி போய்விடுவோம். எந்த காலகட்டத்திலும் என்னுடன் இறைவன் இருக்கின்றார், அவர் என்னுடன் தொடர்ந்து பயணிக்க போகின்றேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படிங்கும் போதும், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் சிவபெருமானாக பார்க்கும்போதும் சிவமாக பார்க்கும் போதும் கண்டிப்பா உங்க மனசுல மகிழ்ச்சியை தவிர வேறு எதுவும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். மனம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தாலோ, உங்களை நீங்கள் உணர வேண்டும் என்று நினைத்தாலோ நீங்கள் சிவபெருமானை வழிபடுவது உத்தமம். அப்படி வழிபடும் போது பல இன்னல் பேச்சுகளும் பல சகிக்க முடியாத சம்பவங்கள் நடந்தாலுமே கூட அது இறைவனின் பாதத்தில் சமர்ப்பணம் செய்துவிட்டு வீறு நடை போட ஆரம்பியுங்கள் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லிக்க வேண்டியது இருக்கிறது. எந்த காலகட்டத்திலும் நம் பக்தியை யாரும் குறைத்து எடை போட முடியாது. உன் பக்தி உயர்ந்ததா என் பக்தி உயர்ந்ததா என்பது பேசுவதற்கான பொருள் அல்ல. என் பக்தி என்பது என்னை பொறுத்தவரையிலும் மிக சரியானது அப்படிங்கிற கண்ணோட்டத்துல நீங்க போயிட்டு போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு காலகட்டத்தில் இறைவன் உங்களை உணர்த்துவார். நீங்கள் யார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதற்கான வாய்ப்பை சிவபெருமான் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது கண்டிப்பா உங்களுக்கும் நடக்கும் நண்பர்களே. தொடர்ந்து முன்னேறுவோம். சிவபக்தி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல, நமக்குள்ள மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை எந்த தயக்கமும் இல்லாமல் ஒருவனால் சொல்ல முடிகிறது அப்படின்னா கண்டிப்பா அவன் அடிப்படையில் இருந்த அந்த அகந்தையை அழித்து விட்டான் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல உண்மை. ஏன்னா பலரும் கூடியிருக்கும் இடத்தில் நம்மளால வாய்விட்டு சொல்ல முடியாது. எல்லாமே பரம்பொருள்னு சொல்ல முடியும். ஆனா எல்லாரும் இருக்காங்களே, நம்ம எப்படி சொல்றதுன்ற அந்த கூச்சம் நம் மனதுக்குள் இருந்தாலே நாம் இன்னும் பக்குவம் அடையவில்லை அப்படிங்கிறத தான் அந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த நிலை வந்துருச்சு அப்படின்னா அடுத்தடுத்த நிலை நீங்களே முன்னேறி செல்வீர்கள் அப்படிங்கிறது நம்மளால உறுதியா சொல்ல முடியும். எப்பவுமே சிவஞா எப்பவுமே சிவசிந்தையில் இருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகத்தான் அமையும் அப்படிங்கிறத நம்மளால உறுதியாக கூறிக்கொள்ள முடியும் நண்பர்களே. எல்லாருமே பண்ற ஒரே ஒரு தப்பு, இறைவன் எங்கோ ஒரு இடத்தில் இருக்கின்றார், நான் பண்ற இந்த சின்ன சின்ன தப்பு தெரிய போதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொரு தப்பா பண்றோம்ல, அதை விட முட்டாள்தனம் வேற எதுவுமே இந்த உலகத்துல கிடையாது அப்படின்றத நான் சொல்ல முடியும். ஏன் இப்படி சொல்றோம்? பூனை கண்ணை மூடிச்சுன்னா உலகமே இருண்டுச்சுன்னு நினைக்குமா? அந்த கதையாத்தான் நம்ம நினைக்கிறோம். இறைவன் ஏழு கடல் தாண்டி ஏழு வானம் தாண்டி எங்கேயோவெல்லாம் இல்ல, இறைவன் உனக்குள்ளதான் இருக்காரு. இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப எப்படி வந்துட்டு நமக்கான பலன்லாம் கிடைக்குதுங்கிறீங்க? இறைவன் நம்முள் நாமாகவே இருக்கின்றார். அப்ப நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் அங்கு கணக்கெடுக்கப்படுகின்றன. அதாவது இறைவன் கணக்கெடுக்கிறாரோ இல்லையோ, உங்களது ஆன்மா அல்லது உங்களுக்குள் இருக்கின்ற அந்த எண்ணங்கள் கணக்கெடுத்து கொண்டே வரும். நம்ம இந்த தப்பை பண்ணிட்டோமே, நம்ம இந்த இதை செஞ்சிட்டோமே அப்படின்னு அதுவே கணக்கெடுத்துக்கிட்டு வரும். அப்ப இறைவன் எங்க இருக்கார் அப்படின்னா நள்ளிரவு நட்டம் பயின்று ஆடும் நாதனே அப்படின்னு உங்களுக்குள்ளதான் இருக்கார். அப்ப நீ பண்ற சின்ன தப்பாகட்டும், நீ பண்ற உயரிய நற்பண்புகளாகட்டும் எல்லாமே கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. அதுவே கர்மாவாகவும் ஆகின்றன. நீ செய்கின்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பத்தான் அதற்கான பலனும் விளைகின்றன அப்படிங்கிறத எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ ஒரு விஷயத்த செய்ய போறோமா, அதனால என்ன பலன் கிடைக்க போகுது? எங்கேயோ இருக்க இறைவன் இல்ல, எனக்குள்ள இருக்கின்ற இறைவன் அதை ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிற அந்த முதல் கருத்தை நாம் முன்வைத்து நடைபோடும் போது நம்முள் இருக்கின்ற அந்த தவறுகள் எல்லாம் அகன்று விடுகின்றன. அதன் பின்னர் தான் நாம் ஒழுக்கம் நிறைந்தவர்களாகவும் உண்மையான பக்தி மார்க்கத்தில் செல்லக்கூடியவர்களாகவும் ஆகின்றோம். இதுதான் சிவ தத்துவம் உணர்த்துவது. அதுக்கு அடுத்தாப்புல ரொம்ப முக்கியமா நம்ம சொல்றது ஒரே ஒரு விஷயம் வந்துட்டு யாருக்குள்ளேயுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இப்ப நான் தொடர்ந்து சிவ வழிபாடு செய்யறேன், சிவனடியாரவே வாழ்ந்துகிட்டு இருக்கேன், அதனால் நிறைய பலன்கள் கிடைக்குது, நிறைய சக்திகள் எனக்கு கிடைக்குது அப்படின்னா அதை தவறா பயன்படுத்தக்கூடாது. இன்னொன்னு, இந்த சக்தியெல்லாம் எனக்கு கிடைத்திருச்சு அப்படிங்கிற அகங்காரத்துல வந்துட்டு ஒருத்தர் இயங்குகிறார் அப்படிங்கும் போது அந்த அகங்காரம் எப்போது அவர் மனதிற்குள் வருகின்றதோ, அவர் சிவபக்தராக இருந்தாலும் சரி சிவனடியாராக இருந்தாலும் சரி, அந்த அகங்காரம் தலைக்கு ஏறும்போது சிவனருளானது அவர்களை விட்டு விளங்கிவிடும். ஏனென்றால் அகங்காரத்தை அழித்து தாம் என்ற மமதையை அழித்து வருவதுதான் உயரிய சிவபக்தி அப்படிங்கிறது. அப்போ ஒருத்தருக்கு அந்த தலைகணம் ஏறுது அப்படிங்கும் போதே எல்லாமே போச்சு. அத்தனை வருஷம், நாற்பது வருஷமா நான் வந்துட்டு தவம் இருந்தேன், நாற்பது வருஷமா வந்துட்டு பூஜை பண்ணனேன், இவ்வளவு அருள் பெற்றனே அப்படின்னு எவ்வளோ பெருமை பேசிக்கிட்டாலும் அகங்காரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கே தெரியாம உங்க தலைக்கு போயிட்டால் நான் தான் பெரியவன், நான் சொல்றது தான் அப்படிங்கிற மாதிரி உங்க அகந்தையானது ஏறிவிட்டது அப்படின்னா கண்டிப்பா அந்த சிவபக்திக்கு பலன் இல்லாமல் போயிடும். நல்லா தெரிஞ்சுக்குங்க.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।